வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் நகரம் கும்பகோணத்திலிருந்து. இந்த பதிவில் இதுவரைக்கும் எந்த ஜோதிட விதிகளும் ஜோதிடரும் சொல்லாத ஒரு சூட்சம ரகசியம், உங்கள் வாழ்க்கையை உயர் உயர்த்தக்கூடிய சூட்சம ரகசியம். அதாவது பெரும்பாலும் எப்போதுமே இது பெண்கள் தான் இதை ரொம்ப அதிகமாக கடைபிடிக்கணும். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து பெண்கள் கையால் செய்யும்போது அது அபார வளர்ச்சி அடையும். அதுவும் குடும்ப பெண்களாக இருக்கணும். குடும்ப பெண்கள்னால் சுமங்கலி பெண்களாக இருந்து இதை செய்யும்போது நல்ல வளர்ச்சியை அந்த குடும்பம் பார்க்கலாம். சரி, விஷயத்துக்கு வரோம். பொங்கலுக்கு நீங்கள் பொங்க பானையில் மஞ்சள் கொத்தும் இஞ்சி கொத்தும் வச்சு கட்டி சாமி கும்பிடுவீங்க. பொங்கல் சூரிய பகவானுக்கு நிவேதனம் பண்ணுவீங்க. பொங்க பானையை வச்சு சூரிய பகவானுக்கு நேராக அடுப்பு எரிய விட்டு நமஸ்காரம் பண்ணுவீங்க. இந்த மாதிரி சூரிய பகவானுக்கு பொங்கல் வச்சு படசல் போட்ட பிறகு மூணாம் நாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சள் கொத்தையும் இஞ்சி கொத்தையும் பிரித்து காய வைப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. மூணாம் நாள் பானையிலேருந்து அந்த மஞ்சள் கொத்தையும் இஞ்சி கொத்தையும் எடுத்து இஞ்சியையும் மஞ்சளையும் தனியாக எடுத்துருங்க. அதை எப்படின்னா கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணக்கூடாது, கையால் உடச்சி. ஏன்னா மூணு நாளில் கண்டிப்பாக அது வதங்கிடும். வதங்கின பிறகு கையால் நீங்கள் உடைச்சிங்கன்னா தனியாக வந்துடும். பெரும்பாலும் இந்த இஞ்சி கொத்தும் மஞ்சள் கொத்தும் கொஞ்சம் முத்துனதாகவே வாங்கிக்கோங்க, அதுதான் நல்லது. இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த இஞ்சி கொத்து எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை. சூரிய பகவானின் காரகத்துவம் தான் இஞ்சி கொத்து. ஒரே ஒரு ஜோதிட விதியில் ஒரே விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. ஜீரண மண்டலம் உங்களுக்கு வந்து சரியாக ஜீரணிக்கலை அப்படின்னா அதிகாலத்தில் முதல்ல இஞ்சி தான் சாப்பிடுவாங்க. சுக்கும் இஞ்சிலேருந்து எடுக்கிறது தான். அப்போ செரிமான கோளாறு சரியில்லை அப்படின்னா முதல்ல ஜீரண மண்டலத்தை சரி பண்ணக்கூடியது இஞ்சி. இந்த மஞ்சள் பார்த்திங்கன்னா குரு பகவானோட காரகத்துவம். இஞ்சி வந்து சூரியனோட காரகத்துவம், மஞ்சள் வந்து குருவோட காரகத்துவம். நீங்கள் இந்த குருவும் சந்திரன் குருவும் சாரி குருவும் சூரியனும் இணைந்தால் மட்டுமே அங்கே ஒரு சுப காரியங்கள் நடக்கும். நீங்கள் இந்த சிவசூரிய பெருமான் கோவில் சூரியனார் கோவிலுக்கு போனீங்கன்னா சூரியனுக்கு நேர் எய்த்தாப்பில் குருவை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த சூரியனோட அளவுக்கதிக அந்த வெப்ப கதிர்களை குரு பகவான் தடுத்து அதை மக்கள் அனுபவிக்கிற மாதிரி கொடுக்குற ஒரு கிரக அமைப்பு தான் அந்த குரு பகவானோட அமைப்பு. அதனால்தான் அந்த பானையில் ஒரு பானையில் இஞ்சி இஞ்சிங்கிறது சூரிய பகவானையும் மஞ்சள்ங்கிற குரு பகவானையும் வச்சு பானையில் கட்டுவாங்க. இந்த இஞ்சி கொத்தையும் மஞ்சள் கொத்தையும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மூணாம் நாள் ரெண்டையும் தனியாக எடுத்து ஒரு மஞ்சள் கலர் துணியில் மஞ்சளையும் ஒரு சிகப்பு கலர் துணியில் இஞ்சியையும் கட்டி ஒரு சிறிய குடுவை மண்பானையில் இரண்டையும் வச்சு அது மேலே பதினோரு ரூபா காசு வச்சு அதுக்கு அந்த பானைக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டு அதை மூடி கட்டிடுங்க ஒரு வெண்பட்டு துணியால், இல்லைன்னா ஒயிட் துணியால் கட்டிடுங்க. இதை உங்கள் சாமி மாடத்தில் வச்சுருங்க, இல்லை சாமிக்கு முன்னாடி வச்சுருங்க. இதோட முடிஞ்சால் உங்களுக்கு நவதானியத்தை வாங்கி
அந்த பானையில் சின்ன குடுவையாக இருந்தாலும் இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து வச்சு நவதானியங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி அதில் கண்டிப்பாக அரிசி இருக்கணும், பச்சரிசி இருக்கணும், கோதுமை இருக்கணும், சம்பா கோதுமை இருக்கணும். இந்த மாதிரி நவதானியங்களை கொட்டி மூடி அது மேலே நீங்கள் வெண்பட்டு துணியால் கட்டி அந்த பூஜை அறையில் வச்சுட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள செல்வ செழிப்பு பாருங்கள். செல்வ செழிப்புனா உங்கள் லெவலுக்கு நீங்கள் இது வரைக்கும் எப்படி ஒரு நூறுரூபா சம்பாரிச்சிட்டு இருந்தீங்கன்னா ஒரு இரநூறுபா சம்பாதிக்கலாம். அதுக்காக செல்வ செழிப்புனா இந்த பரிகாரத்தில் செல்வம்னா உடனே உங்கள் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டாது. உங்களோட லைஃப் ஸ்டைல் இதுலேருந்து மாறுபடுறதை நீங்கள் உணரலாம். அதே போல்
அதே போல் உங்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லா கிடைக்கும். வேலை வாய்ப்பு குறையில்லாமல் இருக்கும். வீட்டில் உணவு தானியம் குறையில்லாமல் இருக்கும். உணவு பஞ்சம் இல்லாமல் இருக்காது. உணவு பஞ்சம் ஏற்படாது. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படும். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு சாமிக்கு எப்போ எல்லாம் பூஜை பண்ணுறீங்களோ அப்போ இந்த குடுவைக்கும் பூஜை பண்ணுங்கள். அடுத்த பொங்கல் போகி அன்னைக்கு என்ன பண்ணுறீங்கன்னா இதை கொண்டு போய் ஓடுற நதியில் விட்டுறணும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு பொங்கலுக்கும் கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறதை உணர்வீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.